அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு குட்டி மினி பிளாக் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா மண்பானை செய்கிற இடத்துக்கே தான் வந்திருக்கோம். இந்த மண் குழச்சி போட்டிருக்காங்கல்ல, இந்த மண்ணை எடுத்து தான் வந்து மண்பானை எல்லாம் வந்து செய்கிறாங்க. இது எல்லாமே வந்து டேமேஜ் ஆன பீஸு. எவ்வளோ வந்து டேமேஜ் ஆன பீஸு கிடக்குது பாருங்கள். இதில் வந்து லைட்டாக டேமேஜாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஆஃப் ரேட்டுக்கு போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் கொஞ்சம் அதிகமான டேமேஜ் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ வந்து பானை வந்து பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து அந்த சம்மர் டைம் வந்து நம்ம வந்து சில்லுன்னு தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜு வாட்டரை விட பெட்ரு வந்து கேட்டிங்கன்னா நம்ம மண்பானையில் தண்ணி குடிக்கிறது அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இது வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்காக இந்த மண்பானை பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். இதோட பார்ட் வீடியோ 2 வந்து இன்ஷால்லா பண்ணுறேன். அதில் வந்து மண்பானை எப்படி வந்து பழகணும், அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், நான் என்னெல்லாம் பானை வாங்கினேன் அங்கே போய் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். ரொம்ப நாளாக வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு மண் சட்டி வாங்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். அந்த மீன் குழம்பு சட்டி வந்து கொஞ்சம் அகலமாக இல்லை, குட்டியாக இருந்துச்சு. ரெண்டு விதமான சட்டி வாங்கினேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மண்பானையை அப்படியே வந்து செஞ்சு எடுத்து கொண்டு போய் காய வைக்கிறாங்க. காய வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த மண்பானையை வந்து ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு வந்து சுட்டு எடுப்பாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ மண்பானை வந்து செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாமே இப்போ தான் செஞ்சு அப்படியே எடுத்து காய வச்சுருக்காங்க. இதை காய வச்சதுக்கப்புறம் சுட்டு எடுப்பாங்க. இங்கே வந்து நிறைய பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ். அது மேலே மூடுறதுக்காண்டி அந்த கேப்பு மூடிலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இதே மாதிரி இன்னொரு பானை செய்கிறாங்க. அந்த மண்பானை வந்து பெருசாக இருந்தது. இது வந்து ஒரு குட்டி மண்பானை பண்ணுறாங்க. அப்படியே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கரண்டி மாதிரி ஏதோ இருந்தது, அதை வச்சு அந்த மண்பானையெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு தட்டிகிட்ருக்காங்க. நல்லா சேஃபாக வர்றதுக்கு அதை தட்டிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ மண்பானை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் அன்றைக்கி போகிறப்போ ரியலாக அப்படியே பண்ணுறதை பார்த்தோமா, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே வந்து நிறைய மண்பானை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளான்ட் வைக்கிற வந்து அந்த தொட்டி, நம்ம என்னென்ன செடியெலாம் வைக்கலாமோ அதெல்லாம் வந்து நிறைய பண்ணி வச்சு.